பொண்டாட்டி பெஸ்டா வேலைக்காரி பெஸ்டாவா? ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இரு. அப்பாடா. யாரும் இல்ல. ஏய், ஒண்ணு புரிஞ்சுக்க, பொண்டாட்டியை விட வேலைக்காரி தான் பெஸ்ட். ஏன்னா வேலைக்காரிட்ட ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா போதும்டா, நம்ம என்ன வேலை சொன்னாலும் செய்வாங்க. ஆனா பொண்டாட்டிட்ட நம்ம மொத்த சம்பளத்தை கொடுத்தாலும் சரி, நம்ம சொல்ற எந்த வேலையும் செய்யாதுங்க. இப்ப சொல்லு, பொண்டாட்டி பெஸ்டா வேலைக்காரி பெஸ்டா? வேலைக்காரி தான் பெஸ்ட். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுக்கிட்டு வைடா நான்சென்ஸ்.
ஏன் என்ன வெற்றியோ தோல்வியோ, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கணும். நீ மட்டும் வெற்றி இல்ல, நம்ம ரெண்டு பேருமே வெற்றி.
சரி, அதை விடு. ஜெயிச்சா ஏதோ பெரிய பரிசு என்னது?
இந்தா, இதுதான் ரெண்டு பேரும் தானே வெற்றி. நம்ம ரெண்டு பேருக்கும் காமனா உள்ள பொருள் இதுதான், வச்சுக்கோ.
ரோஸ் மில்க் அங்க வாங்கி கேட்டியா?
ஆமா.
இப்போ நான் வேணாம்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? எனக்கு எதுவுமே பிடிக்காது, இது மட்டும்தான் பிடிக்கும்னு சொன்னியா?
இப்ப ஏன் அதைத்தான் சொல்றேன், மாத்தி மாத்தி எல்லாம் பேச மாட்டேன். எனக்கு இது மட்டும்தான் பிடிக்கும், வேற எதுவும் பிடிக்காது.